அரை கப்பு ரவை இருந்துச்சுன்னா இது மாதிரி வித்தியாசமாக நல்லா க்ரீமியாக paalkolukattai செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி, குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. இப்போ ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது ஒரு ஏத்தம்பழத்தை இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ண ஏத்தம்பழத்தை மீதி இருக்கிற நெய்யில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஏத்தம்பழத்தை ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் சீனியும் சேர்த்துட்டு ஏத்தம்பழத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மஞ்சள் கலருக்கு மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ மீதி இருக்கிற அதே நெய்யில் அரை கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதை வேணாலும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு காய்ச்ச பால் சேர்த்துக்கோங்க. லைட்டாக சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பாலோட கலந்து விட்டு தீயை குறைச்சி வச்சு வேக வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் இது நல்லா இறுகி கடாயில் ஒட்டாமல் வர வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் வந்துடுச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கையால் இது போல் நல்லா குத்தி விட்டு ரவை வந்து நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவு மாதிரி ஆகணும். அது வரைக்கும் இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு பிசைஞ்சு எடுத்த இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு பால் மாதிரி உருட்டிக்கோங்க. ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சுட்டு அழகாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் சின்ன சின்ன பால் மாதிரி உருட்டிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ கடாயில் பால் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக இதை செய்கிறதுக்கு நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஏற்கனவே ரவையை வேக வைக்கும்போது ஒரு கப்பு பால் எடுத்துட்டோம். இப்போ மீதி இருக்கிற எல்லா பாலையுமே கடாயில் சேர்த்துட்டு கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. பால் கொதிக்கக்கூடிய நேரத்திலேயே ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு இல்லைன்னா சோள மாவு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ லைட்டாக இதை கலந்து விட்டுட்டு ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அரிசி மாவு, அதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கரைச்சி வச்சுருக்க அரிசி மாவை இந்த பாலோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனேயே இதை கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா கெட்டியாயிட்டு க்ரீமியாக இருக்குது. இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா இது கூட நாம் ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கோம்ல ரவா உருண்டை, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால இடையிடையில கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகியிருக்கு. இந்த பால்லையே ரவா உருண்டை அழகாக வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட இனிப்புக்காக அரை கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு சீனி கரையிற வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. சீனி நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, குயிக்காக ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், அதையும் சேர்த்துட்டு ஏத்தம்பழத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ குழந்தைங்களுக்கு சம்மர் ஹாலிடே விட ஆரம்பிச்சாச்சு. குழந்தைங்க எல்லாருமே வீட்டில் சும்மா தான் இருப்பாங்க. அடிக்கடி ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க இந்த ரவா paalkolukattai recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.